வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மார்கழியின் மகத்துவம். தமிழ் மாதங்களில் 9ஆம் மாதமாகிய மார்கழி ஒரு ஆன்மீக மாதமாக 30 நாட்களும் சிவன் ஆலயங்களிலும் பெருமாள் ஆலயங்களிலும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி அதிகாலை நேரத்தில் வழிபடுவது என்ற ஒரு உன்னதமான சடங்கை மேற்கொண்டிருக்கின்ற ஒரு விரத காலமே இந்த மார்கழி மாதம். பாவை நோன்பு இயற்றப்படுகின்ற காலம். பாவை நோன்பு, பாவை என்பது நமக்குள் இருக்கின்ற ஜீவாத்மாவை குறிப்பிடும். மௌன நோன்பு, உண்ணா நோன்பு, ரமலான் நோன்பு என்று சொல்லப்படுவது போல பாவை நோன்பு என்பதற்கும் பொருள் என்ன என்றால், இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆன்மீகத்தில் நல்ல பற்றை ஏற்படுத்தி கொண்டு தொடர்ந்து இதே போல ஒவ்வொரு நாளும் பின்பற்ற வேண்டும். அதற்கான ஒரு துவக்கம், ஒரு பயிற்சியின் துவக்கம் இந்த மாதமாக கொள்ளலாம். இதில் கன்னி பெண்கள் மார்கழியில் வணங்கி வந்தால் நல்ல கணவன் அமைவான் என்றும் ஒரு நம்பிக்கை உண்டு. உண்மையில் இதனுடைய பொருள் என்ன என்று பார்க்கின்ற போது, பாவை நோன்பு எனப்படுகின்ற ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்ற பயிற்சியிலே உச்சம் என்னவாக இருக்க முடியும் என்றால் புருஷ. புருஷ என்பது அறிவு என்று பொருள்படும். சைவ சித்தாந்தத்திலே சிவபெருமானுக்கு 6 பண்புகள் உண்டு என்றும் அதில் தத்புருஷம் ஒன்று என்றும் சொல்லப்படுகிறது. தத் என்பது இறைநிலை, புருஷ என்பது அறிவு. அறிவே தெய்வமாக, சிவமே தெய்வமாக இருப்பதனால் ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்ற போது பேரறிவு ஆகிய தெய்வத்தை அடையலாம் என்பதுதான் பாவை நோன்பின் அடையாளம்.
சரி, எப்படி அடைவது என்ற குறிப்பை இந்த மாதத்தின் பெயராகிய மாறுகழியிலேயே அடங்கியிருக்கிறது. மாறு கழி, மார்கழி, அதாவது மாற்றம் பெற வேண்டும். எப்படி மாற்றம் பெறுவது என்றால், நம்மிடத்தில் உள்ள சிலவற்றை கழித்து ஒரு புதிய தேகத்தை, புதிய ஆத்மாவை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதான் மாறு கழி, மார்கழி. எதை கழிப்பது ஏன் என்ற கேள்வி எழுகின்ற போது வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்வார்கள், கடவுளோடு ஆணவம், கன்மம், மாயை கலந்ததால் மனிதனானான். மனிதனில் இருந்து இவற்றை நீக்கிவிட்டால் மனிதனே நடமாடும் தெய்வமாகிறான். இதை சுட்டி காட்டுவதுதான் மாறு கழி. ஆணவம், கன்மம், மாயையை கழித்து தெய்வமாக மாறு என்பது இதன் உட்பொருள். இந்த மூன்றையும் கழிப்பதிலே முதலாவது எது என்றால் மாயை. அதாவது இந்த வாழ்க்கை பற்றிய ஒரு கணிப்பு நாம் என்ன வைத்திருக்கிறோம்? படித்து வேலைக்கு போய் நிறைய சம்பாதித்து நல்லதொரு வாழ்க்கை துணையை ஏற்று நல்ல குழந்தைகளை பெற்று மாடி மனையோடு ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்வது என்று நாம் வைத்திருக்கின்றோம். இதுதான் காலங்காலமாக எல்லோரும் வாழ்கின்ற வாழ்க்கை. இதிலிருந்து இது சரி என்றால் மாற்றம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மாறு என்று சொல்கின்ற போது இது சரியில்லை என்பதுதானே பொருளாகிறது. அப்போது இந்த வாழ்க்கை எது சரியானது என்று ஆய்ந்து பார்க்கின்ற போது தெய்வ நீதிக்கு ஒத்த வாழ்க்கை, முரண்பட்ட வாழ்க்கை. நாம் விரும்புகின்ற உடல் நலம், நிறைவான மனம், வளமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல சந்ததிகள், நல்ல ஒரு தொழில், சமுதாய அங்கீகாரம். ஆனால் இவற்றில் எல்லோருக்கும் நிறைவு பெறவில்லையே, ஏதோ ஒன்றில் குறையிருக்கத்தானே செய்கிறது. காரணம் என்ன என்றால் ஏற்கனவே நாம் கொண்டு வந்த பாவத்தின் வெளிப்பாடு.
எனவே இந்த வாழ்க்கை பற்றிய தெளிந்த அறிவை பெறுகின்ற போது ஏதோ ஒன்று நம்மை மறைத்திருக்கிறது. இந்த பொய்யான வாழ்க்கையை சாஸ்வதம் என்று நம்ப வைக்கின்ற ஒரு அறியாமை நம்மிலே கலந்திருக்கிறது. அதை நீக்க வேண்டும். மாயை நீங்குகின்ற போது அடுத்து நாம் என்ன நன்மை பெறுகிறோம் என்றால் கன்மம் விலகிவிடும். கன்மம் என்பது பாவப்பதிவுகள், இயற்கைக்கு முரண்பட்டு செய்த செயல்பாடுகள். இவற்றின் விளைவுதான் நாம் சந்திக்கின்ற நோய்களும் பல வகை துன்பங்களும். வாழ்க்கையை பற்றிய தெளிவு வருகின்ற போது, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்று தெரிகின்ற போது, தேவையில்லாத பாவத்தை செய்து நாமும் துன்பப்பட்டு நம் சந்ததிகளுக்கும் துன்பத்தையே பரிசாக தர விரும்புவோமா? அதை நீக்க வேண்டுமே என்று மாயை விலகியவுடன் மற்றவர்களுக்கு நன்மை செய்வது அல்லது துன்பம் தராமல் இருப்பது என்ற ஒழுக்கத்தில் வந்துவிடுகின்றோம். அப்போ இனிமேற்கொண்டு பாவங்களை நாம் செய்ய முடியாது. சரி, இது அவ்வளவு எளிதில் செயல்பாட்டுக்கு வந்துவிடுகிறதா என்றால் முடிவதில்லை. காரணம் ஆணவம். அனைவரை காட்டிலும் நானே அதிகாரத்திலும் செல்வத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற ஆணவம். இந்த ஆணவத்தை நீக்க வேண்டும் என்றால் தவம்தான் ஒரே வழி. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசை உட்பட்டு என்றார் வள்ளுவ பெருந்தகை. அப்போ தவத்தின் மூலமாக மனம் புலன் அடங்கி மனம் ஒடுங்குகின்ற போது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் கழிந்து போகின்றன. அந்த போராட்டம், அதாவது பெற்ற விளக்கத்திற்கும் கொண்டு வந்த பழக்கத்திற்கும் இடையே நடக்கின்ற ஒரு போராட்டம், இதுதான் குருட்சேத்திரம், குருட்சேத்திர யுத்தம் என்று சொன்னார்கள். குருட்சேத்திர யுத்தம் நடந்த காலம் மார்கழி மாதம். இதிலே கிருஷ்ண பரமாத்மா அருளியதாக சொல்லப்படுகின்ற அற்புதமான ஒரு வேதம்தான் பகவத்கீதை. குருட்சேத்திரம் முடிந்த பிறகு, முடிகின்ற காலத்தில், குருட்சேத்திர காலத்திலேயே அர்ஜுனன் அம்புகளால் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுகிறார் அல்லவா? ஆனால் உடனே உயிர் விடவில்லை. உத்தராயண பருவ காலம் வரைக்கும் அவர் அம்பு படுக்கையிலேயே படுத்திருந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிரை விட்டார் என்று சொல்லப்படுகிறது.
உத்தராயண புண்ணிய காலம் எப்போது வருகிறது? தை மாதம் வருகிறது. பூச நட்சத்திரத்திலே தை மாதத்திலே வருகிறது. அப்போ மார்கழியில் இறந்த பீஷ்மர், அதாவது அம்பு படுக்கையில் வீழ்ந்த பீஷ்மர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிரை விடுகிறார், சொர்க்கத்திற்கு போவதாக கதை சொல்லியிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் இந்த குருட்சேத்திரம், அதாவது மார்கழி என்ற இந்த யுத்தத்தில் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடி தீயவற்றை அழித்து நல்லவற்றிலே ஸ்திரப்பட்டு விட்டால் அடுத்து அவன் தெய்வத்தை அடையக்கூடிய சொர்க்க வாழ்க்கை தூய்க்கக்கூடிய ஒரு சிறப்பை, பக்குவத்தை பெற்றுவிடுகிறான். அதைத்தான் அடுத்து வரக்கூடிய தை மாதத்திலே உத்தராயண புண்ணிய காலத்தில் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்று சொல்லி வைத்தார்கள். அது மட்டும் அல்ல, இந்த மார்கழியிலே இரண்டு சிறப்பான, அதாவது ஆன்மீக பண்டிகைகள் இரண்டு இருக்கின்றன. சிவன் ஆலயங்களிலே திருவெம்பாவை பாடல் பாடி அதிலே ஒரு நாள் ஆருத்ர தரிசனம் என்று ஒரு திருவிழாவை வைத்திருக்கிறார்கள். இதே போல பெருமாள் கோவில்களிலே வைகுண்ட ஏகாதசி என்றும் ஒரு திருநாள் வைத்திருக்கிறார்கள். இவற்றின் பொருள் என்ன என்பதை இன்னொரு அமர்விலே சந்திப்போம். மார்கழியின் மகத்துவத்தை உணர்ந்து நம்மை நாம் திருத்தி ஆத்ம தூய்மை பெறுவதற்கான பயிற்சிகளை மேற்கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.